வேலூர் புறநகர மாவட்டம் குடியாத்தம் நகர கழகத்தின் சார்பாக கழகத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா இன்று காலை நடைபெற்றது. காமராஜர் பாலம் அருகே உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா மற்றும் அண்ணா சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவிக்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட கழக துணைச் செயலாளர் கஸ்பா ஆர் மூர்த்தி, நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்குடி மூர்த்தி, முன்னாள் அரசு வழக்கறிஞர் கே எம் பூபதி, முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள் மாயா பாஸ்கர், அமுதா சிவபிரகாசம், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் எஸ் டி மோகன்ராஜ் மற்றும் நகர கழக நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். செய்தியாளர் கே we are.